திருச்சிற்றம்பலம். தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, மௌன குருவே ஹரணே எனையாண்ட நீலகண்டனே, நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும், நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும். மௌன குருவே ஹரணே எனையாண்ட நீலகண்டனே, மௌன குருவே ஹரணே எனையாண்ட நீலகண்டனே, தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, மீனலோச்சனி மணால தாண்டவமாடும் சபாபதே,
ஊற்றி கொடுத்துருமா, ஊற்றி கொடு. நீ வந்து எடு வா.
மணால தாண்டவமாடும்
ஷார்ட் வீடியோ இல்லை, டைரக்ட் வீடியோ அப்படியே எடுத்துக்கின்னு இரு. ஆ, எதுவும் கட் பண்ணாத, வரல அந்த பக்கம் வைக்காத, மறைச்சிக்கும் கூட.
மனம் விரும்பும் நீலகண்டனே, ஞானிகள் மனம் விரும்பும் நீலகண்டனே, மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே ஹரணே எனையாண்ட நீலகண்டனே, ஆதியந்தமில்லா ஹரணே ஆதியந்தமில்லா ஹரணே, அன்பருள்ளம் வாழும் பரணே, பாதிமதிவேணியனே பரமேஷா நீலகண்டனே, பாதிமதிவேணியனே பரமேஷா நீலகண்டனே, மௌன குருவே ஹரணே எனையாண்ட நீலகண்டனே.
ம் ம் பால் ஊற்று வா சுவாமி. ஆ கொடுங்க.
என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். பொன்னும் பொருளும் அள்ளி தருவான், பொன்னும் பொருளும் அள்ளி தருவான், உடன் போதுமென்ற மனதையும் சொல்லி தருவான். பொன்னும் பொருளும் அள்ளி தருவான், உடன் போதுமென்ற மனதையும் சொல்லி தருவான். பேரும் புகழும் பெற்று தருவான். பேரும் புகழும் பெற்று தருவான். அதன் பின் போகாமல் வாழ்வதற்கும் கற்று தருவான். அதன் பின் போகாமல் வாழ்வதற்கும் கற்று தருவான். என்ன தருவான்? தில்லை அம்பலத்தான் தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். இகலோக வாழ்வினில் உடனிருப்பான். இகலோக வாழ்வினில் உடனிருப்பான். ஆயினும் பரலோக வாழ்வதற்கு வழியமைப்பான். இகலோக வாழ்வினில் உடனிருப்பான். ஆயினும் பரலோக வாழ்வதற்கு வழியமைப்பான். சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே. சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே. அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே. அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே. என்ன தருவான்? தன்னையே தருவான். பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. மன்னே மாமணியே மறைப்பாழுயில் மாணிக்கமே. அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பின்னாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மங்காந்தன அருவி திகழ் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் சிறை வழுவா வண்ணம் அருமே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சந்திரமாவது நீரு, சமயத்தினுள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதே நாதன் நாமம் நம சிவாயவே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கிலா வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே நம சிவாயவே. ஞானமும் கல்வியும் நம சிவாயவே. நான் அறிய வீச்சையும் நம சிவாயவே. நான் அதீன ஏற்றுமே நம சிவாயவே. நன்னெறி காட்டுமே. சிவ சிவ என்கிலார் தீவினையாவர். சிவ சிவ என்றிட தீவினை மாறும். சிவ சிவ என்றிட தேவரும் மாவர். சிவ சிவ என சிவகதிதானே.